குழந்தைகளால் பெற்றோர்களுக்கு பெருமை அப்படின்னு ஒன்ற ஒரு ஜாதக அமைப்பு. ஒரு குழந்தை பிறந்த உடனே கேட்பாங்க, இந்த குழந்தையால் வந்து பெற்றோர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பாங்க. அந்த ஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து ஒன்பதாம் இடம், லக்கணத்திலிருந்து நான்காம் இடம், இந்த அதிபதிகள் வந்து ஐந்தாம் இடத்தில் ஒன்பதாம் இடத்தில் சம்பந்தப்பட்டு ஆட்சி உச்சம் நட்பு கேந்திர திரிகோணங்களில் இருந்து விட்டால் அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து அந்த பெற்றோர்களுக்கு வந்து ஏறுமுகமாகவே இருக்கும். புகழ் கீர்த்தி செல்வாக்கு அந்த குழந்தை பிறந்ததுல தான் அவர் வந்து அஸ்திவாரமே, அவருடைய வாழ்க்கையினுடைய பிடிப்பே இருந்திருக்கும். சில குழந்தைகள் பிறந்த உடனே இந்த மாதிரி பெற்றோர்களுக்கு வந்து அந்த உன்னதமான பொறுப்பை எப்படி கொடுக்குது அப்படின்றத வந்து அந்த குழந்தைகளுடைய ஜாதகத்திலேயே குறிகாட்டும். அந்த பெற்றோர்கள் அந்த முன்னேற்றம் அடைஞ்சார்களே அவங்களுடைய ஜாதகத்திலேயும் ஐந்தாம் இடம் நல்ல ஸ்தானத்தில் இருக்கும்போது இந்த குழந்தைகள் பிறந்த உடனே அவர்கள் முன்னேற்றம் அடைவார்கள்.